இந்த ஸ்டென்சில்ஸும் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் அதை விட சர்ப்ரைஸ் என்ன தெரியுமா? மண்டல் பூஜா ப்ராடக்ட்ஸு எனக்கு முருகர் சிலையை கிஃப்டாக அனுப்பியிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை தீபம் போட்டு முடித்த உடனே முருகர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்னு பாருங்கள். நிஜமாவே மனசு ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் ஆர்டர் போட்டிருந்த பஞ்சகவ்ய விளக்கும் கப் சாம்பிராணியும் நல்லா நீட்டாக பேக் பண்ணி வந்தது. ஒன்று கூட டேமேஜாக இல்லை, சூப்பர் பேக்கிங்கு. இந்த மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ் அவங்க வந்து 10 மாதமாக வீட்டில் இருந்தபடியே இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 36 ப்ராடக்ட்ஸ் இவங்கக்கிட்ட இருக்குது. பஞ்சகவ்ய விளக்கு, சாம்பிராணி, கீ தீபம், வெட்டிவேர் விநாயகர், ஸ்டென்சில்ஸு, ஓம் விளக்கு, நெல்மணி தோரன், தீபம் ஆயில், இது மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இவங்களுடைய இன்ஸ்டா பேஜை நான் வந்து மேலே வைக்கிறேன், கீழேயும் டேக் பண்ணுறேன். இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரையும் நான் மேலே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. நிஜமாவே சூப்பராக இருக்குது, நல்ல தெய்வீக மனமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.